ஆனால் ஜனாதிபதி வந்தவர், ஆனால் இதுவரையெல்லாம் புரட்சி செய்யலாம்னு தான் வந்து செலவும் எதிர்பார்த்தது. அப்படி ஒரு இதுவும் இல்லை. எல்லா கட்சியும் ஒண்டா நின்று எங்களோட tamil கட்சியெல்லாம் ஒண்டா நிற்கிறது தான் நல்லம். அதுக்கு தான் இப்போ சனம் திருப்பி ஒரு ஆதரவு கொடுத்துருக்கு. அது எங்களோட tamil கட்சி எல்லாம் சேர்ந்து ஒன்று இணைஞ்சு வந்தாங்கன்னா நல்லம்.
tamil மக்கள அந்த நினைவு நாட்களை கொண்டாட விட்டிருந்தாலும் தற்போது வந்து கனடாவில் வந்து tamil மக்கள நினைவு தூபி என்ற ஒரு தூபி அமைச்சிருந்தாங்க.
tamil மக்கள் ஒரு ஏமாற்ற பிளான் தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவர் முதல் ஆட்சிக்கு வராக்கு முன்னால் tamil மக்களோட பிரச்சனையை தாங்கள் தீர்ப்போம் என்று சொல்லித்தான் வந்தவர். இதுவரைக்கும் அந்த 6-7 மாதமாகுது, இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்க்கல.
தற்போது வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து tamil கட்சிகளுக்கு வந்து tamil மக்கள் அதிகளவான ஆதரவு வழங்கியிருக்காங்க.
ஓ ஓ
இந்த ஆதரவு எதற்கான ஒரு அறிகுறியா இருக்கு?
எதுக்காக ஒரு அருகுணின்னா சனம் முதல் சறுக்கி கொண்டு போனது. இப்போ ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து சனம் முழுக்க திரும்பி இவன் பக்கம் நிற்குது. அதை நல்லா நீட்டாக இவையல் செய்வன மாதிரி தான் சனம் எல்லாம் திரும்பி இவையலுடைய நிற்கிறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது.
இவங்க அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கினதுக்கான காரணம் என்ன? அவங்கள்ட்ட இருந்து என்னத்தை எதிர்பார்க்குறாங்க? எவ்வாறான செயல்களை செய்யணுமெண்டு?
இவைகள்கிட்ட இருந்து என்ன எங்களுக்குரிய இந்த இதுவள் ரோட்டு வேலைகள் அதுவள் இதுவள் நாங்கள் வீட்டு திட்டங்களை சனத்தின் உதவிகளை செய்ய சொல்லித்தான் அவங்கள எதிர்பார்த்து கேட்டிருக்கு.
அதாவது இப்போ tamil மக்கள் வந்து tamil கட்சிகளை வந்து அதிகம் நம்புனாங்க. முதலைய காலத்தில் நம்புனாங்க.
நம்பிதான். ஓ
பிறகு tamil கட்சிகள் வந்து tamil மக்கள ஆசைகளையும் சரி அவங்களோட செயற்பாடுகளையும் சரி நிறைய இதுகளை செய்யலை. அது அதுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தெற்குல இருக்க கட்சிகளுக்கு அந்த ஆதரவை வழங்கினாங்க. இப்போ தெற்கு கட்சிகளை அவங்க விட்டுருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஓ எல்லா கட்சியும் ஒண்டா நின்று எங்களோட tamil கட்சியெல்லாம் ஒண்டா நிற்கிறது தான் நல்லம். அதுக்கு தான் இப்போ சனம் திருப்பி ஒரு ஆதரவு கொடுத்துருக்கு. அது எங்களோட tamil கட்சி எல்லாம் சேர்ந்து ஒன்று இணைஞ்சு வந்தாங்கன்னா நல்லம்.
அதாவது tamil பிரதேசத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் தான் காணப்பட்டது.
ஓ
இப்போ வந்து நிறைய புதிய கட்சிகள் உருவாகுது. அந்த புதிய கட்சிக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அது புதிய கட்சி என்னென்னா tamil கட்சியை உடைச்சி இல்லாமாக்கி இது செய்கிறதுக்காண்டி தான் ஒவ்வொரு கட்சி வந்து வந்து நிற்கிது. அதை எல்லா tamil எல்லாரும் ஒண்டா சேர்ந்துருந்தா எல்லாம் உடைக்கலாம் தானே, உடைக்கலாமல் இருக்கலாம்.
இப்போ நாட்டில் வந்து பொருளாதார நிலை வந்து கொஞ்சம் மந்தையாக போய் கொண்டிருக்கு. அதாவது பொருட்கள விலை வந்து கடுமையாக அதிகரித்து கொண்டு போகுது.
ஓ
இந்த பொருட்கள விலை வந்து ஏன் அதிகரிக்குது? ஏனென்றால் நிறைய உற்பத்திகள் வந்து எங்களோட நாட்டிலேயே காணப்படுது. இப்போ தேங்காயாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், எல்லா உற்பத்திகளும் எங்களோட நாட்டிலேயே காணப்படுது. இருந்தும் இந்த பொருளாதார அதிகரிப்புக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இந்த இதால் விலைகள் கூடி எல்லாம் கூடிக்கொண்டு போகுது. அரிசி எல்லாம் பாருங்கள், நினைக்காத மாதிரி அரிசி இந்த விலை போகுது, தேங்காய் இந்த விலை போகுது. ஆனால் ஜனாதிபதி வந்தவர், ஆனால் இதுவரையெல்லாம் புரட்சி செய்யலாம்னு தான் வந்து சரவம் எதிர்பார்த்தது. அப்படி ஒரு இதுவும் இல்லையே. பால்மா இந்த விலை போய்க்கொண்டிருக்கு. ஒரு காலம் தேங்காய் நிறுத்தி இங்கே இல்லை, இப்போ தேங்காயெல்லாம் நிறுத்தி தானே இங்கே வேண்டுறாங்க. அதை அவர்களாக உணர்ந்து எதை செய்யணும்.
எங்களோட ஜனாதிபதி சொல்லியிருந்தார், இந்த நாட்டில் வந்து அவர் ஆட்சியில் வந்து tamil சிங்களம் என்ற அந்த பிரிவு இல்லை, தமிழாக்கள் சிங்களாக்கள் என்று ஒரு இல்லை, நாடு ஒற்றுமையாக காணப்படணும் என்று. ஆனால் அவர் வந்த கொஞ்ச நாளையில சில செயல்களை செய்திருந்தாலும் இப்போ வந்து tamil மக்களுக்கான அவர் ஆதரவு வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. அது tamil மக்களுக்கு அவர் செய்கிற செயல்கள் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. எதனால இருக்கும்? அவர் வந்து அந்த அவர் அந்த ஆளுமையை இந்த அதாவது அவர் ஆட்சிக்கு வரணும் என்று தானே tamil மக்களுக்கு அவர் கோரிக்கைகளை சொல்லியிருந்தார்.
அவர் வந்து அடிப்படையாக செய்ய கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொண்டு தானே வாரு. அவர் திருப்பியும் அதை செய்வாருன்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா கொஞ்ச நாள் தானே இப்போ வந்து அப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக செய்து கொண்டு வருவேன். ஏண்டா அது கொஞ்சம் பிரச்சனை இல்லை போல இருக்கு. ஏன்னாடா சாமான்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி கொண்டு வர்றார். மற்ற எங்களோட tamil மக்கள் அந்த நினைவுகள் எல்லாம் கொண்டாடங்கண்ட எல்லாம் விட்டுட்டே இருந்தாங்க. அப்போ அதுக்காக நல்ல ஒரு இது பிரச்சனை இல்லை.
tamil மக்கள்ற அந்த நினைவு நாட்களை கொண்டாட விட்டிருந்தாலும் தற்போது வந்து கனடாவில் வந்து tamil மக்கள்ற நினைவு தூபி என்று ஒரு தூபி அமைச்சிருந்தாங்க. அந்த தூபிக்கு வந்து அதாவது கனடா தூதுவரை அழைச்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எமது நாட்டில் வந்து இனப்படுகொலை வந்து நடைபெறவே இல்லை, அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. tamil மகன் ஒரு குடிமகனா நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
அது அவையில் அப்படி எல்லாத்துக்கும் தெரிஞ்சும் இது என்ன நடந்தேன். அவையில் அப்படி அதை சொல்லணும், அது பிழையான வேலை, அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாத.
இப்போ வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம்.
இந்த நடந்து முடிஞ்சது வந்து மக்கள் வந்து ஒவ்வொரு எதிர்பார்ப்பை வச்சு தானே அவங்களோட வாக்குகளை வந்து வழங்கியிருப்பாங்க.
ஓ.
இந்த மக்கள் வந்து என்ன எதிர்பார்ப்புல இப்ப tamil கட்சிக்கு அதிகளவான வாக்குகளை வழங்கியிருக்காங்க?
அவைகள் வந்து என்னன்னா, எதிர்பார்ப்பு வந்து எங்களோட உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது, சரியா? அந்த ஒரு இது இருக்குது எல்லாருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். அவைகள் புல தவறு விட்டாலும் நாங்கள் எங்களோட உரிமையை நாங்கள் விடக்கூடாது. அந்த இதில் தான் எல்லாரும் வாக்களிச்சிருக்காங்க அதுக்கு.
இப்ப என்னண்டா, முதல் பாராளுமன்ற தேர்தலில் வந்து tamil மக்கள் வந்து அவங்களோட ஆதரவு வந்து தெற்குல இருக்க கட்சிக்கு தான் அதிகமாக வழங்கியிருந்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து எங்களோட tamil கட்சிக்கு தான் அதிகம் வாக்குகள் வழங்கியிருக்காங்க.
ஓ.
இப்ப tamil மக்கள் வந்து tamil மக்களுக்கு இவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க?
அதில் எங்கடா அவைகள் எங்களுக்கு வந்து சகல இதுகளையும் செய்ய வேணும். எங்களுக்கு எங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்குது.
tamil மக்கள்ற கோரிக்கைகளை வந்து எங்களோட tamil கட்சிகள் வந்து அவங்களுக்கான கோரிக்கைகளா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கான செயற்பாடுகளாக இருக்கட்டும் செய்து கொடுப்பாங்களா?
ஓ. அரசாங்கம் செய்து கொடுக்குமான்னு கேட்குறாங்க. அவங்க கொடுப்பாங்கன்றதில் தான் நாங்கள் வாக்களித்தோம் நாங்கள் எல்லாரும். அவையில் அதை கட்டாயம் செய்ய வேணும்.
தற்போது வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் வந்து எங்களோட tamil மக்கள் வந்து tamil கட்சிகளை வந்து அதிகளவு ஆதரிச்சிருக்காங்க.
ஆதரிச்சிருக்கணும்.
இந்த ஆதரிச்சதுக்கான காரணம் என்ன?
ஒட்டுமொத்தமாக tamil மக்களும் ஒன்று சேரணுன்றதுக்காக தான் இப்போ ஆதரிச்சிருக்கணும். இப்போ ஒரு மற்ற கட்சிகளுக்கு போடாமல் tamil கட்சிகளுக்கு போட்டது ஒற்றுமையாக செயற்படுத்தணுன்றதுக்காக தான் இதை போட்டிருக்கணும்.
எங்களோட tamil கட்சிகள் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்களா?
ஒற்றுமைன்றது வந்து இப்போ பார்க்க போனால் எல்லாம் பிடிபாடாக தான் இருக்குது. நான் இப்போ ஆட்சின்றதை வந்து அவன் அதிகாரத்தை பொறுத்து செயற்படுத்தி நம்மளோட பார்க்குறத பார்த்தா, ஆனால் tamil மக்கள் போட்டது வந்து ஒற்றுமையாக ஒரு பலமாக வரணுன்றதுக்காக தான் tamil மக்கள் tamil கட்சிக்கு வாக்கு போட்டுக்கிறாங்க.
இந்த ஒற்றுமை இல்லாததுக்கு காரணம் என்ன? ஏன் இவ்வளோ நிறைய புதிய கட்சிகள் வருது? இந்த ஒற்றுமை இன்மைக்கான காரணம் என்ன? tamil மக்கள் வந்து இந்த tamil கட்சிகளை வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதுதான் இப்போ அவைக்கே பிடிபாடு பாகுபாடுகள் வந்து கொண்டிருக்கு. அதுக்காகத்தான் சரவாதி சனங்களும் வருத்து. முதல் ஜனாதிபதி தேர்தலில் அப்படித்தான் அரசாங்கத்துக்கு போட்டு இது ஒன்றும் பிரயோசனம் இல்லை. இப்போ இது ஒற்றுமையாக செயல்படணுன்றதுக்காக போட்டும் இப்போவும் அந்த புலவில் தான் இருக்கிற முதல்ல இருக்கு.
tamil கட்சிகள் வந்து முதல் ஒரு காலத்துல வந்து tamil கட்சிகளை tamil மக்கள் வந்து ஆதரிச்சாங்க.
ஆதரித்தவர்
இடையில அவங்கள ஆதரிக்காமல் தெற்குல இருக்க கட்சிகளுக்கு அவங்களோட ஆதரவுகளை வழங்கினதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அது வந்து இந்த கட்சிக்கு பாகுபாடுகள் வந்தபடியாகத்தான் அதுக்குரிய tamil மக்கள் இந்த கட்சியை நாங்கள் ஒரு ஒரே இதாக தமிழரசு கட்சி என்று சொன்னால் தமிழரசு கட்சிக்கு நல்ல உரிமை கொடுத்து வச்சிருந்தது. பேருந்து பேருந்து அது வைக்க புரிவு வந்த பிறகு தான் இதுன்ற அந்த கட்சிகள் ஒதுக்க வேண்டிய வந்த காரணம். இப்போவும் திருப்பவும் ஜனம் நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குது. இதற்கையும் செயல்படுத்தலை என்று சொன்னால் tamil மக்கள் இனி இவையுடைய வாக்குகளை தாங்கள் வேறு இது கட்சியில் தான் போட வேண்டிய கட்டம் வரும்.
tamil மக்கள் வந்து இப்ப ஆதரிச்சிருக்காங்க தானே. இந்த கட்சிகள்கிட்ட இருந்து அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன? என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க tamil மக்கள்?
ஒற்றுமையாக செயல்படுத்தணும்னு தான் எதிர்பார்க்கணும். இப்போ எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒற்றுமையாக செயல்பட்டு அந்த tamil மக்களுடைய பிரச்சனையை எடுத்துக்காட்டி உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டி எங்களுடைய பிரச்சனைகளை இவையில் தான் தீர்க்கணுன்றதுக்கு முடிவெடுத்து tamil மக்கள் இப்போ அவைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும்.
இப்படி ஒற்றுமையா இருக்கணும், tamil மக்களோட உரிமைகளை பெறணுமென்று நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த கனடியத்துல வந்து tamil மக்களோட இன அழிப்புன்ற ஒரு நினைவு தூபி வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த நினைவு தூபிக்கு இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அது வந்து இப்போ இங்கே எமது நாட்டில் வந்து இனப்படுகொலை வந்து நடைபெறவே இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒன்று நடக்கலையா?
இந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியும் இனப்படுகொலை நடந்தான்றதுக்கு சரியான அறிகுறியும் மத்தாட்சியும் இருக்குது. ஆனால் அவைகள் வந்து இப்போ சொல்லி நம்ம இனப்படுகொலை நடக்கலைன்னு சொல்லி நடக்கலைன்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ சனமும் ஏன் செத்ததுன்னு சொல்லி முள்ளிவாய்க்காலை பொறுத்தளவில் எவ்வளோ சனம் செத்து இருக்குது. என்ன
இப்போ வந்து எங்கட அதாவது எங்கட பிரதேசத்துல நிறைய உயிரிழந்தவர்கள் முள்ளிவாய்க்கால் தினம் வந்து இப்போ இந்த கிழமைகள் அனுஷ்டிக்கப்பட்டு வருது. அப்படியான இந்த டைம்ல வந்து இப்படி ஒன்று நடைபெறவே இல்லை. ஆனா எங்கட இப்ப இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த நாட்டுல வந்து tamil சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாம ஒற்றுமையா வாழ்வோம், தமிழர்களுக்கான உரிமைகளை வழங்குவோம் என்று சொல்லி அவர் இந்த tamil மக்களை ஆதரிப்போம் என்று சொல்லி போட்டு இப்படியான இனப்படுகொலை நடைபெறவில்லையே என்று சொல்றது வந்து tamil மக்களை எவ்வளவு தூரம் பாதிக்குது?
tamil மக்கள் ஒரு ஏமாற்ற பிளான் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவர் முதல் ஆட்சிக்கு வராங்க முன்னால் tamil மக்களுடைய பிரச்சனையை தாங்கள் தீர்ப்போம் என்று சொல்லித்தான் வந்தவர். இதுவரைக்கும் வந்து 6-7 மாதமாகுது, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்க்கல. அவர் வந்து ஒட்டுமொத்த tamil மக்களின் பிரச்சனையும் தீர்க்காம இழுத்தடிக்கிறது காரணம் என்ன பண்ணுறது தெரியாது எங்களுக்கு.
அப்ப இனி இந்த முதலைய ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், நாட்டை ஆட்சி செய்தவர்களாக இருக்கட்டும், அவங்களும் tamil மக்களுக்கு ஒரு ஆதரவும் வழங்கலை. இவரும் tamil மக்களுக்கு ஆதரவு வழங்குவோம் என்று இந்த ஜனாதிபதியும் வந்தார். ஆனால் அவரும் ஒரு செயற்பாடுகளையும் செய்யவில்லை என்றுதான் நிறைய குற்றச்சாட்டு வைக்குது. அதாவது tamil பொருட்கள விலை அதிகரிக்குது, tamil மக்கள பிரச்சனைகள் தீர்க்கப்படுது, நிறைய நிலங்கள் வந்து விடுவிக்கப்படலை, இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
அதிகரிக்கும் முடிக்கப்படலை.
இருந்தும் இதெல்லாம் இனி வருங்கால, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இப்ப குறுகிய காலம் தான், இனி வரும் காலங்கள்ல அவர் செய்வாருன்னு சொல்றாங்க. இது சாத்தியம், இதுக்கு இடம் இருக்கா, சாத்தியமாகுமா இது?
இப்போ ஒட்டுமொத்தமாக அவர் வரைக்குள்ளே சொல்லி வந்து அந்த அரசியல் கைதிகள் பிரச்சனையை தாங்கள் விடுதலை செய்யணும்னு சொல்லி அதுக்கான இதை தனக்கு ஆணையத்தை சொல்லியும் தான் tamil மக்கள் ஒட்டுமொத்த tamil மக்களும் சேர்ந்து இவருக்கு வாக்கு போட்டு ஒரு ஜனாதிபதி ஆகியிருக்கு. இது வரைக்கும் ஒரு அரசியல் கைதியும் விடுதலை படையில, நிலங்களும் இன்னும் அவரால் விடுவிக்கப்படலை. எங்களுடைய பிரச்சனையை எங்கண்ட இப்போ tamil கட்சிகள் தான் ஒன்று சேர்ந்து கதைச்சு இதை எங்களுக்கு tamil மக்களுடைய பிரச்சனையை இவைகள் ஒன்று சேரணும். இவைக்கு எல்லாம் பார்க்க போகிறது நான் பார்க்குறேன் நீ பார்க்குறேன்னு சொல்லி தவிர ஒரு பேரும் ஒற்றுமையாக போகிற மாதிரி இல்லை. இதில்
இப்போ வந்து இந்த பிரதேசத்துல, அதாவது யாழ்ப்பாணம் எடுக்கட்டும், இங்கே முல்லைத்தீவு பகுதியாக இருக்கட்டும், எடுத்தா நிறைய அதாவது கஷ்டப்பட்ட மக்கள் இருக்காங்க. நிறைய அதாவது அந்த கிராமப்புற மக்கள் இருக்காங்க. அங்க வந்து எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை எங்களோட tamil கட்சிகள் வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ tamil மக்கள் வந்து ஒவ்வொரு ஊர் ஊராக இருக்குது தானே. இப்போ விஸ்வமோடு பொறுத்தளவு ஒரு பிரதேசம் இருக்குது, அந்த பிரதேசத்துக்குரிய ஓட்டு போட்டாக்கள்கிட்ட எங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி அவைகளை கேட்டு அபிவிருத்தி செய்யணும் தான் இது. ஒட்டுமொத்தமாக இப்போ நாங்கள் ஆதரித்த இந்த விஸ்வம பிரதேசத்தை பொறுத்தளவு ஆதரித்த நபருக்கு தெரியும் என்னென்ன தேவை இங்கே விஸ்வமோட பொறுத்தளவு இருக்குன்னு சொல்லி அவர் மூலமாக அறிஞ்சு எங்களுக்குரிய பிரச்சனையை அவர் தீர்க்கலாம்.
அதாவது இந்த பிரச்சனையை வந்து எப்படி அந்த தீர்வுகளை வந்து அவங்க வந்து எவ்வாறு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க மக்களுக்கிட்ட?
மக்கள்கிட்ட வந்து சேர்க்கணும்னா ஒரு பிரதேச அந்த இது இது இருக்குது தானே. ஒரு பிரதேசங்களுக்கு பொறுத்தளவில் அவைகள்ட இப்போ எங்கண்ட இடத்துலேருந்து ஓட்டு கேட்ட ஒவ்வொரு உறுப்பினர் மாதிரி அங்கே போய் எங்கண்ட பிரச்சனையை சொல்லி கதைக்கலாம். அப்போ அதில் கதைச்சால் எங்களுக்குரிய பிரச்சனையை அவைகள் அந்தந்த பிரதேச இதிலேருந்து கதைச்சி முடிக்க முடியும்.
இப்போ வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்குது. இந்த தேர்தலில் வந்து tamil கட்சிகளுக்கு வந்து tamil மக்கள் வந்து அதிக ஆதரவு வழங்கியிருக்காங்க. இந்த வழங்கினதுக்கான காரணம் என்ன? என்ன tamil மக்கள் வந்து இந்த கட்சிகளிடம் எதிர்பார்க்கறது என்ன?
இதுதான் ரோட்டை தான் எதிர்பார்க்குறாங்க. ரோடு மற்ற இந்த வாய்க்கால்கள் உடைஞ்ச இடத்துகள் எல்லாம் செய்தெல்லாம் தான் போட்டோம். என்ன நடக்க போகுது தெரியாது.
அவங்க செய்து தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இப்படி தான் முன்ன ஒரு ஒரு யோகம் வந்து போய் காட்டி கொண்டு போகணும். இந்த முறை என்ன நடக்குன்னு தெரியாது.
என்னன்னு சொன்னா, இதுக்கு முதல் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து tamil கட்சிகளை வந்து எங்களோட tamil பிரதேசங்கள்ல இருந்து வாக்களித்த வீதம் வந்து குறைவா இருந்துச்சு. தெற்குல இருக்க கட்சிகளுக்கு தான் அதிகமான வாக்குகளை வழங்கியிருந்தாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து tamil கட்சிகள் வந்து அவங்க கூறின அவங்க செய்யறேன்னு சொன்ன செயற்பாடுகளை வந்து செய்யாததால தானே தெற்குல இருக்க கட்சிகளுக்கு அவங்க ஆதரவு வழங்கினாங்க.
அப்படி தான் செய்யணும்.
எதிர்பாராமல் இதுதான் செய்யாமல் இருக்கணும்.
tamil கட்சிகள் வந்து இப்போ வந்து tamil மக்களுக்கு வந்து நிறைய இதை நிறைய உதவிகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் செய்வனு சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கு முதலும் செய்வனு சொல்லி நிறைய விடயங்கள் வந்து செய்யப்படலை.
ம்
இப்பயும் செய்வனு என்ன விதத்துல tamil மக்கள் வந்து நம்புறாங்க?
இதைத்தான் செய்தெல்லாம் நிற்கிறார். இனி என்னென்ன செய்கிறாரோ யாருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
என்ன எதிர்பார்ப்பு இருக்கு?
ரோட்டை தான் செய்தெல்லாம் இருக்கிறார். ரோட்டு மாதிரி இந்த வாய்க்கால் உடஞ்ச வாய்க்கால்கள், புற வீடுகள் கட்டுத்தெல்லாம் இருக்கணும். மற்ற வாழ்வாதாரம் எல்லாம் இருக்கிறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தள்ளாமல் இருக்கிறார். நீங்கள் என்னென்ன யாருக்கு தெரியும்.
நன்றி ஐயா.
ம்.